என் பேர் அழகுங்க. தேனி மாவட்டம் ஓடப்பட்டிங்க என் ஊர். ஒரு ஏக்கரு தோட்டம் இருக்குது. அதில் பகுதி அவரை, பகுதி தட்டா போட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்குங்க.
இதுக்கு முன்னாடி உரங்கள் வந்து எந்த மாதிரி உரங்கள்?
உரம் வந்து வாலி உரம் தான் அந்நியத்தை வாங்கி வாலி உரம், சியான் புறானு, we gold, MAP, DAP 28-28, அவரைக்கு தேவையான உரங்களை வாங்கி போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். 3-4 வருஷமாக அந்த விவசாயம் பண்ணிட்டு அவரை தட்டாங்க கூட பாவை போட்டு வேறு எந்த இதுவும் நம்ம வைக்கிறது கிடையாது.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த டயத்துக்கு அந்தந்த டேஜுக்கு அந்தந்த வெள்ளாமை வச்சாதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம சித்திரையை தாண்டி வைகாசியில் நம்ம பாவை வச்சோம்னா பாவை அந்த அந்த கிளைமேட்டுக்கு அது பாவை ஒத்து வரும். அந்த வைகாசிலேருந்து அப்படியே அவரையும் வச்சு அவரையும் அந்த டேஜில் வச்சு அவரை இன்னி வச்சு அவரை வச்சோம்னா நமக்கு செட் ஆகாது.
முன்னாடி யூஸ் பண்ண உரத்துக்கும் இந்த உரத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
ட்ரிபிள்ட்டு என்ன, அது உடனே சடனாக எடுத்து கொடுக்கும். கெமிக்கல் வந்து சடனாக எடுத்து கொடுக்கும். இது கொஞ்சம் நார்மலாக ஒரு 10 மூடை வருதுன்னா 6 மூடை, 7 மூடை, 8 மூடை, 4 மூடை, 3 மூடை, இப்படி நான் 2 மூடை கொசு விசுக்குன்னு குறையாம நார்மலாக அப்படி வந்து குறைஞ்சி அப்படி வந்து குறைஞ்சி கூடிக்கே அப்படி அதுதான் உடனே சடனாக எடுத்து கொடுத்துட்டு அப்படி சப்பு நின்றுக்கிறோம். 10 மூடை வருது, 10 மூடை வந்து 10 மூடை அப்படி 6 மூடை அப்படி டப்பு நின்றுட்டு அடுத்து பூ பிஞ்சு எடுத்து அப்படி வரும். வேறு கெமிக்கல் உரம் கொடுத்தா நம்ம இயற்கை உரம் வச்சு கொஞ்சம் நார்மலாக பூ எடுத்து பிஞ்சு எடுத்து நார்மலாக வந்துக்கிட்டே இருக்குது. 2 மூடை 3 மூடை நல்லா ஏறி எடுப்பு 8 மூடை 7 மூடை. ஒரு ஏக்கருக்குன்னும் போது சர்வசாதாரண 12 மூடை வரும். ஒரு ஏக்கருக்கு 12 மூடை 14 மூடை வரும்.
இது என்னென்ன பிரச்சனைகள் வந்து?
பிரச்சனை வந்து இதில் வேர்ப்புழு அதிகமாக விழுதுங்க. வேர்ப்புழு தட்டால் வந்து கோட்டு புழுவே அதிகம். இதில் வந்து அவரையில் வேர்ப்புழு வந்து பயங்கரமாக விழுது. வேறு எதுவும் அந்தந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப அந்த கரிஞ்சாம்பளை விழுது.
இப்போ சத்தியம் அக்ரோல என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவீங்க?
இந்த கோல்டு ஜெல் வாலி, சம்பூர்ணா டானிக்கு, அக்ஷயா டானிக்கு, சாய் கோல்டு, இப்படி வாலி உரங்கள் இயற்கை உரங்கள் வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். சிவகுமார் தான் மூலியமாக நம்மளுக்கு வந்து அடிக்கடி வந்து கொடுத்து கொடுத்து ஃபோன் போட்டு அப்பப்போ 10 நாளைக்கு ஒரு தடவை ஃபோன் போட்டு கேட்பார். நமக்கு என்ன வரணும் வரணும் அப்படின்னு கேட்பார். அது மாதிரி அக்ஷயா அப்படின்னு நான் அவரே சொல்லுவார், அந்த என்ன உரம்னு சொல்லுவார். நம்ம அவர் சொல்கிறத பார்த்து அந்த அந்த உரத்துக்கு அந்த அந்த கிளைமேட்டுக்கு அந்த உரத்தை வாங்கி கரெக்டாக யூஸ் பண்ணுவோம்.
ஃபீல்டு விசிட்லாம் வந்து பார்க்குறாங்க.
சார் அந்த அது க்ளீனாக வந்து பார்க்குறாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாள் டெய்லி வர ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை இங்கே லைன் பூரா ஒரே மருந்து கொடுக்குறாரு. பரவாயில்ல.
திருப்தியாக இருக்கா?
வந்து பார்க்குறேன்.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. வந்து பார்க்குறாங்க, இந்த டயத்துக்கு இந்த வாதி ஊற்றுங்க, இந்த ஊற்றுங்க, இந்த மருந்து அடிங்க, மேலே அடிங்க, நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு வர. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்ற விவசாயிகள் வந்து உங்கள் நிலத்தை பார்த்து எந்த மாதிரி
மற்ற விவசாயிகள் வந்து மருந்துகள் மட்டும் தான் சொல்லுவாங்க, மற்ற உரம் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பூ வந்து பார்ப்பாங்க, பூ எப்படி எடுக்குது, இந்த அவரைக்கு இந்த மருந்து அடிங்க, இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
விலைவாசி எந்த மாதிரி போயிருக்கு மற்ற விவசாயிகளுக்கு?
விலைவாசி வந்து இப்போ நார்மலாக காய் நான் யாருமே இந்த வட்டம் வந்து மழை தண்ணிகள் கொஞ்சம் கம்மியாகி வாசி விவசாயம் பூரா நிறையா காலியாகி போச்சு. அது வாசி நம்ம எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்து 70 to 80 to போய்கிட்டு இருக்குது. பட்டை வர பெட்டு 70 80, தட்டங்க 50 to 60க்குள்ளே போகுது.
நீங்கள் மற்ற விவசாயிகளுக்கு என்ன சொல்ல வரீங்க?
மற்ற விவசாய கெமிக்கல் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு நார்மலாக கெமிக்கல் சேர்த்து இயற்கை உரம் கொஞ்சம் இந்த டேஜுக்கு நம்மளுக்கு வந்து இயற்கை உரம் தான் ஒத்துழைக்கும். உரத்தோட இது நம்மளுக்கு அருமை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. இந்த டேஜுக்கு இந்த உரம் ஊற்றணும் செய்யணும்னு அவரும் அந்த டேஜுக்கு அந்த உரம் கரெக்டாக கொடுக்குறாப்புல. அதெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. நம்ம வாங்கி எம்பிட்டு சேல்ஸ் கட் பண்ணுறோமோ உரம் மொத்தம் க்ளீனாக 10 நாளைக்கு ஒரு உரம் ஊற்றுனாத்தான், இல்லாட்டி ஒரு விவசாயம் எடுக்க முடியாது. 15 நாளைக்கு 20 நாளைக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அந்த இது மாறிடும், கிளைமேட்டு மாறிடும். நம்ம உரம் டேஜ் எடுக்காது. நம்ம கரெக்டாக அந்த 15 நாளைக்கு 10 நாளைக்கு ஒரு உரம் ஊற்றோம்னா க்ளீனாக எடுத்து கொடுத்து கொடுத்தே இருக்கும். நம்ம செய்கிற வேலையிலும் கரெக்டாக இருக்கும், உரங்கள் ஊற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கங்க.